Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் பக்கத்தில் தோவாளை RTO Office பக்கத்தில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் 2 சென்ட் இடத்துல இருக்குது. இந்த வீடு மொத்தம் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் 3 Bedrooms, 4 Bathrooms, 2 மாடிகள் உள்ளது. இந்த வீடு வடக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை 49 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located near Thovalai RTO office near Nagercoil, Tamil Nadu. The house is constructed with 2 cent land and it contains super built up area of 1600 square feet. The house contains 3 bedrooms, 4 bathrooms and 2 floors. The house faces in north side and car parking is also available. The selling price of this house is 49 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact 9626235532. Thank you.